அந்த படகின் மேல் அந்த விண்கலம் வைக்கப்படுகிறது. பல ஆயிரம் டிகிரி வெப்பநிலையை கடந்து காற்றில்லா இடத்திலிருந்து காற்றுள்ள இடத்துக்கு படகிலே ஏற்றப்பட்டு விட்டது. தற்போது படகிலே ஏற்றப்பட்டு விட்டது அந்த விண்கலம். இனி அந்த விண்கலத்திலிருந்து விண்வெளி வீரர்களை வெளியே கொண்டு வருகின்ற காட்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்திலே விண்கலத்தை சுற்றி வட்டமடித்த டால்பின்கள், பெரிய பெரிய மீன்கள் என்றெல்லாம் நாம் நமது உள்ளீட்டு வெளியீட்டு ஆசிரியர்கள் செய்திகள் தலைப்புகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விண்கலம் தற்போது படகின் மேல் ஏற்றப்பட்டு விட்டது. புளோரிடா கடற்கரை பகுதியிலிருந்து, அமெரிக்காவின் புளோரிடா கடற்கரை பகுதியிலிருந்து நேரலை காட்சிகளை நாசாவின் உதவியுடன் தற்போது நாம் உலகத்தில் உள்ள தமிழர்களுக்காக சத்தியம் தொலைக்காட்சி உலக தமிழர்களுக்காக, தமிழகம் மட்டுமல்ல உலக தமிழர்களுக்காக இந்த நேரலை காட்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலும் மூன்று நேரலை காட்சிகளை நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மூன்று நேரலையும் பல்லாயிரக்கணக்கான நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சர்வ எச்சரிக்கையுடன் தற்பொழுது அந்த விண்கலம் படகிலே ஏற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தை விண்கலம் திறக்கப்பட்டு அதிலிருந்து விண்வெளி வீரர்கள் வெளியே வந்து அவர்கள் மருத்துவ சோதனைக்காக அழைத்து செல்லப்படுவார்கள். இங்கு மருத்துவ சோதனை செய்யப்படுகிறார். அது கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு அழைத்து செல்வதற்காக மேலே உள்ள அந்த படகின் மேலே நீங்கள் பார்க்கலாம் ஹெலிகாப்டர் தளம் இருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் மூலமாக நால்வரும் அழைத்து செல்லப்படுவார் என்று எதிர்பார்க்கிறேன். அசைத்து அவர்கள் நாங்கள் நலமாக இருக்கிறோம், பத்திரமாக வந்துவிட்டோம், பூமிக்கு வந்துவிட்டோம், welcome back Sunita William, உங்களை வரவேற்கிறது இந்த பூமி என்று நாம் கூற வேண்டும் என்ற என்று நேயர்கள் நிச்சயமாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். என்றால் நமது நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருமே welcome Sunita, welcome Sunita Williams என்று பதிவிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். எனவே அவர்கள் சார்பிலும் சத்தியம் தொலைக்காட்சி சார்பிலும் welcome back Sunita Williams and crew என்று நாங்களும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக விண்வெளி பயணத்தை முடித்து இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு தாயகம் திரும்பியிருக்கிறீர்கள். உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் நேயர்கள் சார்பில் என்று கூறிக்கொள்கிறோம்.
க்ரூ எக்ரஸ் என்ற நிலை தற்போது வந்திருக்கிறது. இன்னும் சற்று நேரத்திலே அந்த விண்வெளி குழுவினர் ஒருவர் பின் ஒருவராக வெளியே அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாசாவிலிருந்து நமக்கு கிடைக்கின்ற நேரலை காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த நால்வரும் உள்ளே இருந்து உண்மையிலேயே இது ஒரு உணர்ச்சி பூர்வமான காட்சி என்றுதான் கூற வேண்டும். Butch Wilmore, Sunita Williams, Nick Hague, Alexander Gorbunov என்ற நான்கு வீரர்கள் விண்வெளி பயணத்தில் நூற்றி கோர்புனோவ் மற்றும் நிக் ஹேக் நூற்றி எண்பத்தி மூன்று நாட்களும், சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்களும் விண்வெளியில் இருந்து சாதனை புரிந்துவிட்டு வந்திருக்கிறார்கள். காற்றே இல்லாத இடத்தில் இருந்துவிட்டு தற்போது புவியீர்ப்பு விசையே இல்லாத இடத்தில் இருந்துவிட்டு புவியீர்ப்பு விசையும் காற்றும் இருந்த பூமிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்புடன் வரவேற்கிறது பூமி என்றுதான் கூற வேண்டும். என்றால் அவர்களுடைய உடல்நிலை தற்போது அந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு வந்திருப்பதால் உடனடியாக ஏற்றுக்கொள்வதற்கு சற்று கால நேரம் ஆகும். எனவே அவர்களுக்கு உரிய பயிற்சிகள் எல்லாம் வழங்கப்பட்டு மருத்துவ சோதனைகள் செய்யப்பட்ட பிறகுதான் வர முடியும். பொதுவாக நாம் எல்லாம் இப்படி ஒரு ஊரிலிருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துவிட்டால் உடனடியாக அந்த இடத்தை பார்ப்பதற்காக மகிழ்ச்சியுடன் வெளியே வருவோம். ஆனால் இவர்கள் அப்படி வர முடியாது. ஏனென்றால் அவர்கள் நடக்கவே முடி நடக்க முடியுமா என்பதே அவர்களுக்கு தற்போது தெரியாது. என்றால் அவருடைய கால்களுடைய எலும்புகள் எல்லாம் வலுவிழந்து காணப்படும். கால்கள் எலும்புகள் வலுவிழந்திருக்கும், எலும்புகளின் அடர்த்தி குறைந்திருக்கும், தசைகளின் அடர்த்தி குறைந்திருக்கும், கண்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், கதிர்வீச்சத்தின் தாக்கம் இருக்கலாம். இதெல்லாம் எவ்வளவு இருக்கிறது, எப்படி இருக்கிறார் என்பதையெல்லாம் மருத்துவ சோதனைகள் செய்த பிறகுதான் நம்மால் உணர முடியும். ஆனால் தற்போதைக்கான முக்கிய செய்தி, நாம் தற்போது ஒருவருக்கு ஒருவராக வெளியே கொண்டு வரப்படுகின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். முழு காட்சிகள். தற்போது முதல் வீரர் வெளியே அழைத்து வரப்பட்டிருக்கிறார். முதல் வீரர் வெளியே அழைத்து வரப்பட்டிருக்கிறார். நிக் ஹேக் வெளியே வந்திருக்கிறார். நிக் ஹேக் வெளியே வந்திருக்கிறார். முதல் வீரராக நிக் ஹேக் வெளியே வந்திருக்கிறார். அவர் தற்போது அந்த ஸ்ட்ரெச்சரில் அமர்த்தப்பட்டு வெளியே அழைத்து வரப்பட்ட காட்சிகள். நிக் ஹேக் அந்த தம்ஸ் அப் வெற்றி சின்னத்தை காட்டியிருக்கிறார். நிக் ஹேக் வெளியே வந்திருக்கிறார். நிக் ஹேக் முதல் வீரராக வெளியே அழைத்து வரப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக வெளியே வரப்போவது யார் என்று தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்தது நமது சுனிதா வில்லியம்ஸா அல்லது அலெக்சாண்டர் கோர்புனோவா அல்லது புட்ச் வில்மோரா, யார் வெளியே வரப்போகிறார்கள்? தற்போது அடுத்த வீரர் யார் வெளியே போகிறார் என்பதற்காக நாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். முதல் காட்சிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிற சத்தியம் தொலைக்காட்சி. டிராகன் விண்கலத்தின் வெளியே வந்திருக்கிற டிராகன் விண்கலத்தின் கதவு திறக்கப்பட்டு முதல் வீரர் வெளியே வந்து விட்டார். முதல் வீரர் வெளியே வந்துவிட்டார்.
முதல் காட்சிகள் சத்தியம் தொலைக்காட்சியில் வந்து கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆன் முதல் காட்சிகள் மற்ற ஊடகங்களுக்கு முன்னால் செய்தியை முந்திக் கொண்டு தருகின்ற சத்தியம் தொலைக்காட்சி வழக்கம் போல் இந்த முறையும் காட்சிகளை முந்திக் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. முதல் காட்சிகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. நாசாவின் உதவியுடன் முதல் காட்சிகளை நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது நிக் ஹேக் வெளியே வந்து விட்டார். அடுத்ததாக வரப்போவது யார்? புட்ச் வில்மோரா, அலெக்சாண்டர் கோர்புனோவா அல்லது சுனிதா வில்லியம்ஸா? யார் வரப்போகிறார்? உள்ளே இருந்து வருகின்ற அவர்களை வெளியே கொண்டு வருவதற்காக மீட்பு படை வீரர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஸ்ட்ரெச்சர் வைக்கப்பட அடுத்த வீரர் வெளியே வருகிறார். அடுத்த வீரர் வெளியே அழைத்து வரப்படுகிறார். இன்னும் சற்று நேரத்தில் அடுத்த வீரர் வெளியே அழைத்து வரப்படுகிறார். யார் வருகிறார் என்று தற்போது பார்ப்போம். வெளியே வரப்படுகிற அடுத்த வீரர் யார்? மிக முக்கியமாக சுனிதா வில்லியம்ஸா? யார் வரப்போகிறார்? எதிர்பார்ப்புகள் பன்மடங்கு. அடுத்த வீரர் யார் என்பதை பார்ப்பதற்காக அனைவரும் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிக் ஹேக் வெளியே வந்து விட்டார். புட்ச் வில்மோரா அல்லது சுனிதா வில்லியம்ஸா அல்லது கோர்புனோவ், ரஷ்ய காஸ்மோனாட் கோர்புனோவ் வரப்போகிறாரா? யாரை அழைத்து வரப்போகிறார்கள்? தற்போது மீட்பு படை வீரர்கள் வெளியே கொண்டு வருகிறார்கள். அடுத்த வீரரும் வெளியே வந்து விட்டார். கோர்புனோவ், புட்ச் வில்மோர், வில்மோர் வெளியே வந்திருக்கிறார். தற்போது வெளியே வந்திருப்பவர் புட்ச் வில்மோர் வெளியே வந்திருக்கிறார். புட்ச் வில்மோர் இரண்டாவது வீரராக புட்ச் வில்மோர் வந்திருக்கிறார். அல்ல அல்ல, கோர்புனோவ், கோர்புனோவ் வந்திருக்கிறார். ரஷ்ய வீரர் கோர்புனோவ் வந்திருக்கிறார். இரண்டாவது வீரராக அலெக்சாண்டர் கோர்புனோவ் வெளியே வந்திருக்கிறார். ரஷ்ய வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் வெற்றிகரமாக வெளியே வந்து விட்டார். இருவரும் மிக நலத்துடன் இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக அந்த ரஷ்ய வீரர் கோர்புனோவின் மகிழ்ச்சி, அந்த சிரிப்பு புன்னகையை நம்மால் பார்க்க முடிந்தது. அடுத்ததாக மூன்றாவது வீரர் யார் வெளியே வரப்போகிறார்? நிக் ஹேக், அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகிய இருவரும் வந்து விட்டார்கள். ஆனால் ஒன்பது மாதமாக உள்ளே இருந்தவர்கள் நாங்கள் இவ்வளவு நாள் இருந்து விட்டோம், மெதுவாக வெளியே வருகிறோம் என சொல்லிவிட்டார்கள் போல. எனவே அவர்கள் இருவரும் ஒவ்வொரு பின் ஒருவராக வர இருக்கிறார்கள். எனவே முதலில் வரப்போவது புட்ச் வில்மோரா அல்லது சுனிதா வில்லியம்ஸா? இருவரில் முதல்வர் யார் என்பதை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோர்புனோவ் புன்னகையுடன் வெளியே வந்தார் ரஷ்ய வீரர் கோர்புனோவ். அந்த காட்சிகள் மிக அருமையாக இருந்தது. அடுத்ததாக வெளியே வரப்போவது யார்? முதல் காட்சிகள் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து கொண்டிருக்கிற ஃபர்ஸ்ட் இமேஜஸ், முதல் காட்சிகள், முதல் புகைப்படங்கள் நம்மிடம் வந்து கொண்டிருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. தற்பொழுது அடுத்ததாக வர இருப்பது சுனிதா வில்லியம்ஸ் என்று நினைக்கிறேன்.
முதல் காட்சிகள் முதல் காட்சிகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. விண்கலத்திலிருந்து வெளியே வீரர்கள் அழைத்து வரப்படுகின்ற காட்சிகள். முதல் காட்சிகளை நாம் மற்ற ஊடகத்தினரை விட முந்தி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் நீங்கள் தற்போது எந்த தொலைக்காட்சியை பார்த்தாலும் முதல் காட்சிகளை நாங்கள் சத்தியம் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்க்கலாம் என்பதை உறுதிபட கூறுகிறேன். முதல் காட்சிகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். First images of Sunita Williams is out. Sunita Williams வெளியே வரப்போகிறார். அந்த முதல் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு காற்றை, சுதந்திர காற்றை, பூமியின் காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார். நிக் ஹேக், அலெக்சாண்டர் கோர்புனோவுக்கு அடுத்தபடியாக வெளியே வரப்போவது யார்? மூன்றாவது நபர் தற்போது வெளியே வந்து கொண்டிருக்கிறார். புட்ச் வில்மோரா, சுனிதா வில்லியம்ஸா? வெளியே வரப்போவது யார்? ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன் என்றால், தற்போது பெட்டிங் பெரிய அளவிலே சென்று கொண்டிருந்தது. இந்த விண்கலம் கீழே வரக்கும் பொழுது இந்த விண்கலம் வெடித்துவிடும் என பலர் பெட்டிங் நடத்தி கொண்டிருந்தார்கள். வெடித்துவிடும் என்று ஒரு பக்கம், வெடித்து விடாது என ஒரு பக்கம் என இலான் மஸ்கை வைத்து பெரிய பெட்டிங்கே நடந்திருக்கிறது. பல மில்லியன் டாலர்கள் பணப்புழக்கத்திலே அந்த பெட்டிங் நடந்திருக்கிறது என்பதையும் இங்கு குறிப்பிட வேண்டும் கட்டாயம். இது போன்ற மனிதர்களும் இன்னும் இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போது வெளியே வருவது யார்? சுனிதா வில்லியம்ஸ். சுனிதா வில்லியம்ஸ், நம்முடைய சுனிதா வில்லியம்ஸ், இந்திய வீராங்கனை, வம்சாவளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ். முதல் காட்சிகள், முதல் காட்சிகள் வருகின்றன. சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக வெளியே வந்தார். மகிழ்ச்சியுடன் இருக்கிறார். அந்த புன்னகையுடன் கைகளை அசைத்து அவர் காண்பித்த காட்சிகளை பார்த்தோம். சுனிதா வில்லியம்ஸ், இந்திய விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக வெளியே வந்த காட்சிகளை பார்க்கிறோம். தற்போது மகிழ்ச்சியுடன் கைகளை அசைத்துக் கொண்டு செல்கிறார். ஃபர்ஸ்ட் டான், முதல் காட்சிகள் இருக்கிறது. இந்த தகவலை நாசா உறுதிப்படுத்தியிருக்கிறது. Rehabilitation, recovery and reunion with family என்று மூன்று ஆர் ஆர் அவர்களுக்காக காத்திருக்கிறது. முதலில் ரீஹாபிலிட்டேஷன், பிறகு recovery, recovery, rehabilitation and reunion என்று சொல்லலாம். அந்த விண்கலம் தற்போது அந்த பெரிய படகின் அருகே அழைத்து வரப்படுகிறது. மருத்துவர்கள் மருத்துவ உபகரணங்களுடன் தயாராக இந்த படகு இருக்கிறது. சுனிதா வில்லியம்ஸ் பேக் ஹோம், பாதுகாப்பாக பூமிக்கு வந்துவிட்டார். கடலிலே விண்கலம் தரையிறங்கி அந்த விண்கலம் தற்போது பத்திரமாக மீட்கப்பட்டு அந்த விண்கலம் தற்போது பெரிய படகிற்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த படகிற்கு வந்தவுடன் அவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக வெளியே கொண்டு வரப்படுவார்கள்.
அந்த விண்கலம் கொண்டு வரப்படுகின்ற காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சிறிய படகின் மூலமாக விண்கலம் மெல்ல மெல்ல அழைத்து வரப்படுகிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த படகிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அந்த நான்கு வீரர்களும் புளோரிடாவுக்கு அடுத்து கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அந்த விண்கலம் தற்பொழுது சிறிய படகின் மூலமாக அழைத்து வரப்படுகின்ற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த மீட்பு குழுவினர் அந்த டிராகன் விண்கலத்தை அந்த பெரிய படகின் அருகே கொண்டு செல்வார்கள். அந்த படகிலே ஹெலிகாப்டர் மூலமாக அந்த நால்வரும் உடனடியாக கெனடி ஸ்பேஸ் சென்டர் மையத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அங்கு அவர்களுக்கு உரிய மருத்துவ சோதனைகள், மருத்துவ பரிசோதனைகள் செய்து அந்த ரீஹாபிலிட்டே ரெக்கவரி முதலில் முடிந்த பிறகு ரீஹாபிலிட்டேஷன் ப்ரோக்ராம் என்று தொடங்கும். அவர்களை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது மறு இயல்பு முறை. உள்ளே நால்வரும் தற்போது என்ன நினைத்துக் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் மிக முக்கியம். பூமிக்கு வந்துவிட்டோம், பத்திரமாக வெளியே அழைத்து செல்வார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர்களுக்கு நம்மை விட அதிகம் இருக்கும். என்றால் நீங்கள் நினைத்து பாருங்கள், ஏழு நாட்கள் இருக்கிறேன் என்று அழைத்து சென்றுவிட்டு கிட்டத்தட்ட ஒன்பது மாதம் கழித்து வருகிறார்கள். அதிலும் இருவர் மட்டும், இருவர் ஆறு மாதம் கழித்து வருகிறார்கள். இது ஒரு சாதாரண, இது போன்ற ஆறு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை விண்வெளிகள் மேலே செல்வதும் கீழே வருவதும் இது சாதாரண நிகழ்வுதான். ஆனால் சுனிதா வில்லியம்ஸ்க்கு என்பது ஏற்கனவே இரண்டு முறை சென்று வந்திருக்கிறார். ஆனால் இந்த முறை என்பது ஒரு அசாதாரண நிகழ்வு. ஏழு நாள் என்பது இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள். ஏழு நாள் எங்கே, இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் எங்கே? மிகப்பெரிய வித்தியாசம் அல்லவா? கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது நாட்கள் கூடுதலாக இருந்துவிட்டு வந்திருக்கிறார். தற்போது அந்த விண்கலத்தை நான்கைந்து வீரர்கள் சேர்ந்து அந்த பெரிய படகின் அருகே அழைத்து செல்கின்ற காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரலையில் அந்த காட்சிகள் நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன.
On a Dragon spacecraft. Um, that training covered all aspects of their return, including nominal and contingency departures, uh, deorbit burns, splashdown, and post-landing ops, uh, which is what this team is preparing for now. As for the recovery teams themselves, we started the day taking a series of helicopters out to the vessel, and as standard, the recovery director and crew support teams were on that first helicopter out and took the time to get everything prepared on the ship. About two hours before splashdown, they deployed those fast boats and jet skis into the water. I was actually on the uh, second helicopter out, and we were on the vessel about an hour and a half before splashdown and landed on top of the helicopter pad on the Megan.
And the teams have been working diligently across their respective disciplines this week, executing what can only be described, um, in my point of view, as a logistical masterpiece, just ensuring every detail has been in place for Crew nine's return.
That is such great news. I'm so glad that you're able there to experience it in person. Now, can you tell
தற்போது சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகிய நான்கு பேர் அடங்கிய அந்த விண்வெளி குழு அந்த விண்கலத்தின் மூலம் விண்கலத்தில் இருக்கிறார்கள். அந்த நுழைவாயில் இன்னும் திறக்கப்படவில்லை. அந்த விண்கலம் மெல்ல மெல்ல அந்த பெரிய படகு, மீட்பு படகு இருக்கிறது, அங்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அங்கு சென்ற பிறகு அந்த ஆட்ச் என்று, விண்கலத்தின் ஆட்ச் என்று அழைக்கப்படும் அந்த நுழைவாயில் மூடி திறக்கப்படும். பிறகு ஒவ்வொருவராக வெளியே வருவார்கள். என்றால் அவர்கள் படுத்த நிலையில் நீங்கள் பார்த்திருக்கலாம், அவர்கள் அமர்ந்த நிலையில் படுத்துக் கொண்டிருப்பது போல்தான் அந்த ஆசனங்களே இருக்கின்றன. அந்த நிலையிலே அவர்கள் வெளியே கொண்டு வரப்படுவார்கள். மேலே என்றால் எழுந்து நடக்க முடியாது, எழுந்து நிற்க முடியுமா என்றும் தெரியாது. என்றால் அவர்கள் அந்த சூழ்நிலையில் தான் இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொருவராக அந்த ஸ்ட்ரெச்சர் மூலமாக வெளியே எடுத்து வரப்பட்டு பிறகு மருத்துவ கூடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்படும். என்றால் கதிர்வீச்சும் அவர்கள் மேல் பாய்ந்திருக்க வாய்ப்பு, ரேடியேஷன் என்பார்களே, அந்த கதிர்வீச்சு அவர்கள் மேல் பாய்ந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஆட்சை திறப்பதற்கான முயற்சியில் தற்பொழுது நீங்கள் பார்க்கலாம் இந்த கயிறு கட்டி இழுக்கின்ற காட்சிகள், அந்த மீட்பு படை வீரர் ஒருவர் மேலே செல்கின்ற காட்சி. என்றால் மிக மிக டைட், அதாவது காற்று உள்ளே செல்ல முடியாத அளவிற்கு மூடப்பட்டிருக்கும். என்றால் காற்று உள்ளே அவர்களுக்கு வேண்டும் என்பதால் நான்கு பேர் சுவாசிக்கக்கூடிய அளவுக்கு காற்று இருக்க வேண்டும் என்பதற்காக டைட் லிப் என்பார்களே, அந்த அளவுக்கு நுண்ணிய துளை கூட இல்லாத அளவுக்கு மூடப்பட்டிருக்கும். அதை திறப்பதுதான் மிகப்பெரிய கடினமான வேலை. உள்ளிருந்தும் திறக்க முடியாது, வெளியிருந்து தான் திறக்க வேண்டும். எனவேதான் அந்த கயிறுகள் கட்டி அதை திறப்பதற்கான வேலைகளை தற்போது மீட்பு படை வீரர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காற்று உள்ளே நுழைய முடியாத அப்படி என்பார்கள், அப்படிப்பட்ட ஒரு விண்கலம் இது. என்றால் நான்கு பேர் சுவாசிக்க விண்வெளியிலிருந்து வெளியே வரும்பொழுது அந்த காற்று உள்ளே, ஏன்னா காற்று பிராணவாயு மிக மிக முக்கியம், ஆக்சிஜன் என்பது மிக மிக முக்கியமானது. எனவே அதற்காக அவர்களுக்கு அந்த டைட் க்ளோஸ்ட் என்பார்கள், அந்த அளவில் காற்று உள்ளே வெளியே லீக் ஆகிவிடக்கூடாது என்பதற்காக மிக பத்திரமாக அந்த காற்று உள்ளே இருப்பது போன்று வடிவமைத்திருப்பார்கள். வெப்பத்தடுகள் வெப்பத்தை தாங்கிவிடும், இருந்தாலும் காற்று மிக அவசியம் அவர்களுக்கு. தற்பொழுது அந்த படகின் அருகே அந்த மூடியை கட்டிவிட்டு எடுத்து செல்லப்படுகின்ற காட்சிகளை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மிகவும் பத்திரமாக விண்கலம் தரையிறங்கி கடலில் இறங்கிவிட்டது. Splash down is successful. முதல் செய்தி உள்ளே சென்றிருக்கிற நாசாவுக்கு அந்த விண்கலத்திலிருந்து. ஹூஸ்டன், அதாவது தலைமையிடத்தின் பேர் ஹூஸ்டன் இருப்பாங்க. ஹூஸ்டன் சக்சஸ்ஃபுல் ஸ்பிளாஷ் டவுன் என்ற செய்தி சென்றிருக்கிறது. சுனிதாவினுடைய அந்த விண்வெளி பயணம் அறுநூற்றி ஒன்பது நாட்கள், மூன்று முறை பயணம், ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று முறை. முதல் முறை நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாட்கள், இரண்டாவது முறை நூற்றி இருபத்தி ஏழு நாட்கள், இரண்டாயிரத்தி ஆறில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நூற்றி இருபத்தி ஏழு நாட்கள், தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் இருநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் என அறுநூற்றி ஒன்பது நாட்கள் விண்வெளியில் வாழ்ந்திருக்கிறார் சுனிதா வில்லியம்ஸ். இதற்கு முன்னால் ஏற்கனவே சொன்னது போல அறுநூற்றி எழுபத்தி ஐந்து நாட்கள் பிக்கி என்ற அமெரிக்க விண்வெளி வீராங்கனை வாழ்ந்திருந்தாலும் அவருக்கு அடுத்தபடியாக சுனிதா வில்லியம்ஸ் அறுநூற்றி ஒன்பது நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். அதே போன்று கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு மணி நேரம் விண்வெளி நடையை செய்திருக்கிறார் சுனிதா வில்லியம்ஸ். எனவே மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்திருக்கிறார் வினிதா வில்லியம்ஸ் என்றுதான் கூற வேண்டும். வினிதா வில்லியம்ஸ் அமெரிக்காவில் அமெரிக்க குடிமகனாக இருந்தாலும் இந்தியாவுடைய அவரது தொடர்பு என்பது அடிக்கடி இந்தியாவுக்கும் வந்து செல்லக்கூடியவர். அகமதாபாத்திலே அவருக்கு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்கிறது. இந்தியாவிலே பல பள்ளிகளுக்கும் வந்திருக்கிறார்கள். பிரதமர் மோடி உள்ளிட்ட பலரும் அவரை வாழ்த்து எங்களுக்கு நெருக்கமானவராக இருக்கிறீர்கள், நீங்கள் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் எங்கள் நெஞ்சங்களை அனைவரும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் நீங்கள் தான் என்று வாழ்த்து செய்தியெல்லாம் பிரதமரும் அனுப்பியிருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய மெச்சத்தகுந்த ஒரு தருணமாக இருக்கிறது விண்வெளி வரலாற்றில் என்றுதான் கூற வேண்டும். தற்போது அந்த மீட்பு படகு பெரிய படகுக்கு அருகே அழைத்து செல்லப்படுகின்ற காட்சிகள் கிட்டத்தட்ட அருகில் வந்து விட்டார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அந்த ஆட்சப் திறக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. முதல் காட்சிகளாக முதலில் யார் வெளியே வரப்போகிறார்கள், நால்வரில் யார் வெளியே வரப்போகிறார் என்பது மிக முக்கியமானது. நிக் ஹேக் வரப்போகிறாரா, அல்லது அலெக்சாண்டர் கோர்புனோவ் வரப்போகிறாரா, அல்லது வில்மோர் வரப்போகிறாரா, அல்லது சுனிதா வில்லியம்ஸ் வரப்போகிறாரா, யாரை வெளியே அழைத்து வருகிறார்கள் முதலில் என்றுதான் பார்க்க வேண்டும். ஏன்னா அவர்கள் யாரும் தற்போது நடக்கக்கூடிய சூழலில் இருக்க மாட்டார்கள். அந்த படுத்த நிலையில் தான் அவர்கள் நால்வருமே உள்ளே இருப்பார்கள். நடக்கவும் முடியாது. என்றால் அந்த புளோரிடா கடற்பகுதியிலிருந்து நமக்கு வருகின்ற சிறப்பு காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
மிக அருமையான காட்சிகள், மீன்கள் துள்ளி விளையாடுகின்ற காட்சிகள் தற்போது நமக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த விண்கலத்தை சுற்றி மிக அருமையான மிகப்பெரிய மீன்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிற காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மிக சிறப்பான வானிலை, கடல் கொந்தளிப்பு இல்லாத ஒரு சூழல். என்றால் புளோரிடா பகுதியில் அடிக்கடி புயலெல்லாம் வந்து செல்லும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத மிக அருமையான ரம்மியமான சூழலாக இருக்கிறது. மாலை நேர மயக்கம் என்பார்கள், அது போன்ற மாலை நேரத்திலே ரம்மியமான மாலை பொழுது. தற்பொழுது அந்த விண்கலம் மெல்ல மெல்ல பெரிய படகின் அருகே அழைத்து செல்லப்படுகிறது. அந்த விண்கலத்தை சுற்றி மீன்கள் துள்ளி விளையாடுகின்ற பெரிய பெரிய மீன்கள் குதிக்கின்றன. அதை நம்மால் காண முடிகிறது. ஒரு வீரர் மட்டும், அந்த மீட்பு வீரர் ஒருவர் மட்டும் அந்த விண்கலத்தின் அருகே இருக்கிற அந்த நுழைவாயிலை திறப்பதற்காக தயாராக இருக்கிறார். தற்போது பெரிய கயிறு பெரிய படகுடன் இணைக்கப்படுகிறது. விண்கலம் மெல்ல மெல்ல அந்த பெரிய படகை நோக்கி இழுக்கப்படும். உடனுக்குடன் அங்கே அழைத்து செல்வதற்காக ஹெலிகாப்டர்களும் தயார் நிலையில் இருக்கின்றன. ஹெலிகாப்டர்களுக்கு தகவல் கொடுத்து உடனடியாக அவர்கள் வந்து இந்த படகிலே ஹெலிகாப்டர் தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அவர்கள் உடனடியாக அங்கு அழைத்து செல்லப்படுவார்கள் கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு. அந்த விண்கலம் தற்போது பெரிய படகுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. மெல்ல அந்த விண்கலத்தை பெரிய படகை நோக்கி இழுக்கின்ற காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெற்றி, வெற்றி, வெற்றி. மிக அருமையான ஒரு சொல்லாடல் சொற்றொடர் என்றுதான் கூற வேண்டும். இந்த பயணமும் வெற்றி, அவர்கள் சென்ற ஆராய்ச்சிகளும் வெற்றி. அந்த தரவுகளை எல்லாம் எடுத்து வந்திருப்பார்கள். அடுத்த கட்ட ஆராய்ச்சிகள் என்ன செய்ய வேண்டும், அடுத்த கட்டமாக விண்வெளியில் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலுக்கான புள்ளி விவரங்களுடன் இவர்கள் நால்வரும் வந்திருப்பதாக நமக்கு நாசாவிலிருந்து வருகின்ற தகவல்கள் உறுதி செய்கின்றன. தற்போது அந்த விண்கலம் அந்த பெரிய படகினுடைய வட்டத்திற்கு உள்ளே அழைத்து செல்வதற்காக அந்த படகினுடைய அந்த கிரேன் போன்ற அமைப்பு கீழே வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. என்றால் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து வந்திருக்கிறார்கள். விண்வெளியில் என்னென்ன கதிர்வீச்சு, என்ன பொருட்கள் அதில் பட்டிருக்கும் என தெரியவில்லை விண்கலத்திலே. எனவே மிக சர்வ ஜாக்கிரதையுடன் அதை அணுக வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று உடனடியாக திறந்துவிட முடியாது. மெல்ல மெல்ல என்றால் மிக பத்திரமாக சக்சஸ்ஃபுல்லாக திட்டமிட்ட இலக்கு, திட்டமிட்ட வேகம், திட்டமிட்ட இடத்திலே சரியான நேரத்திலே அந்த ஸ்பிளாஷ் டவுன் நடந்திருக்கிறது.
எனவே மிக மெதுவாக அந்த படகின் மீது அந்த ஏற்றப்படுகின்ற காட்சிகளை பார்த்தோம். அந்த விண்கலம் படகின் மீது மெல்ல மெல்ல எடுத்து செல்லப்படுகின்ற காட்சிகள் அந்த கிரேன் மூலமாக, இந்த சிறப்பு கிரேன் மூலமாக அந்த படகின் மேல் ஏற்றப்படுகின்றது. அந்த விண்கலத்தையே நேரடியாக அந்த படகிலே ஏற்றுகின்ற காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த படகின் மேல் அந்த விண்கலம் வைக்கப்படுகிறது. பல ஆயிரம் டிகிரி வெப்பநிலையை கடந்து காற்றில்லா இடத்திலிருந்து காற்றுள்ள இடத்துக்கு படகிலே ஏற்றப்பட்டு விட்டது. தற்பொழுது படகிலே ஏற்றப்பட்டு விட்டது அந்த விண்கலம். இனி அந்த விண்கலத்திலிருந்து விண்வெளி வீரர்களை வெளியே கொண்டு வருகின்ற காட்சிகளை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்திலே விண்கலத்தை சுற்றி வட்டமடித்த டால்பின்கள், பெரிய பெரிய மீன்கள் என்றெல்லாம் நாம் நமது உள்ளீட்டு வெளியீட்டு ஆசிரியர்கள் செய்திகள் தலைப்புகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த விண்கலம் தற்போது படகின் மேல் ஏற்றப்பட்டு விட்டது. புளோரிடா கடற்கரை பகுதியிலிருந்து, அமெரிக்காவின் புளோரிடா கடற்கரை பகுதியிலிருந்து நேரலை காட்சிகளை நாசாவின் உதவியுடன் தற்போது நாம் உலகத்தில் உள்ள தமிழர்களுக்காக சத்தியம் தொலைக்காட்சி உலக தமிழர்களுக்காக, தமிழகம் மட்டுமல்ல உலக தமிழர்களுக்காக இந்த நேரலை காட்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலும் மூன்று நேரலை காட்சிகளை நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். மூன்று நேரலையும் பல்லாயிரக்கணக்கான நேயர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சர்வ எச்சரிக்கையுடன் தற்பொழுது அந்த விண்கலம் படகிலே ஏற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் விண்கலம் திறக்கப்பட்டு அதிலிருந்த விண்வெளி வீரர்கள் வெளியே வந்து அவர்கள் மருத்துவ சோதனைக்காக அழைத்து செல்லப்படுவார்கள். இங்கு மருத்துவ சோதனை செய்யப்படுகிறார். அது கெனடி ஸ்பேஸ் சென்டருக்கு அழைத்து செல்வதற்காக மேலே உள்ள அந்த படகின் மேலே நீங்கள் பார்க்கலாம், ஹெலிகாப்டர் தளம் இருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் மூலமாக நால்வரும் அழைத்து செல்லப்படுவார் என்று எதிர்பார்க்கிறேன். அசைத்து அவர்கள் நாங்கள் நலமாக இருக்கிறோம், பத்திரமாக வந்துவிட்டோம், பூமிக்கு வந்து சுனிதா வில்லியம்ஸ் உங்களை வரவேற்கிறது இந்த பூமி என்று நாம் கூற வேண்டும் என்ற என்று நேயர்கள் நிச்சயமாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனால் நமது நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருமே welcome Sunita, welcome Sunita Williams என்று.